எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life channel உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிழல் இருந்து பேச வேண்டியது இருக்குதுங்க. அதனால் முகம் வந்து நிழல் அடிக்கிறதுனால நல்லா ப்ரைட்டாக தெரியல. சரிங்க, நம்ம சேனலுக்கு ஒன்றும் ப்ரைட்டாக ஒன்றும் தேவையில்லை, முகமே தேவையில்லை. இருந்தாலும் முகம் காமிச்சா தான் வந்து யூடியூப் வந்து கொஞ்சம் வியூஸ் கூட்டிகிட்டு போகுதுங்க. அதனால் நம்ம இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏன் பனை மரங்களை காப்பாற்றுறதுல நிறைய சிரமங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்குதுங்க. நம்ம என்னதான் வந்து பனை மரங்கள் வெட்டக்கூடாதுன்னு சட்டம் போட்டாலும் அவைகளை காப்பாற்றுறதுல வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ எப்படி நம்ம வந்து அதிகமான பனை மரங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் ஒரு 50-60 வருஷத்துக்கு கழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு பனைமரத்தோப்பாக உருவாக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பேசுகிறேங்க. சரி, நம்ம ஏன் பனை மரங்களை வந்து வளர்த்துறதுல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, என்ன பிரச்சனைகள் தெரிஞ்சால் தானே நம்ம ஏன் பனை மரங்களை வந்து வளர்க்க முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதுக்கு மாற்று ஏற்பாடு எனக்கு ஒரு யோசனை இருக்குது. அந்த யோசனைப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பனை மரங்களை அதிக அளவில் நம்மளால் வளர்த்த முடியும். அதுக்குண்டான செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குங்க. பெரிய அளவில் செலவுகள்லாம் கிடையாது. சரி, நம்ம ஏன் வந்து பனை மரங்கள் வந்து அழியிறதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஏரியாவில் வந்து தொழிற்சாலைகள் வந்து அதிகமாகிட்டே போகுதுங்க. நம்ம வந்து ஒரு பனைமரம் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி அந்த பனை மரத்தில் மேலே ஏறி சுத்தம் பண்ணுறதுக்கு உண்டான ஆட்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவுங்க. நம்ம என்ன தான் ஒரு டெக்னாலஜி இருந்தாலும் அது மேலே ஏறி நாமளே மேலே ஏறி போகிறாப்புல போய் சுத்தம் பண்ணுற மாதிரி ஒரு ஏணியெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாலும், இப்போ நானே இருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு 4 பனை மரம் இருக்குது அப்படின்னா நான் என் வீட்டுக்கு தேவையான பனை நொங்கு வந்து நான் மேலே ஏறி போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஏணியை யூஸ் பண்ணி ஈஸியாக மேலே ஏறி எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து பனை மரத்துலேருந்து மேலேருந்து கீழே விழுந்து இடுப்பு எலும்பு உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கு பேசாமல் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் தோணுது. இது கிராமத்தில் இருக்க எனக்கே இப்படி தோணுது அப்படின்னா எல்லா இடத்துலையும் அப்படி தான் தோணும். அதே இல்லாமல் தொழிற்சாலைகள் நடக்கக்கூடிய இடங்களில் பனை மரங்கள் வந்து பனம் பழம் வந்து பழுத்து கீழே விழுகுங்க. நாம் அது கீழே வந்து ஒரு தகர செட்டோ ஏதோ ஒன்று கடையோ வச்சுருப்போம். அது வந்து மிகப்பெரிய அளவில் சேதாரமாகும். அதனாலேயே வந்து பனை மரங்கள் வளர்த்துறது வந்து மக்கள் ஆர்வம் காட்டுறதில்லை. ரெண்டாவது, விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களில் வந்து பனை மரங்கள் வந்து அதிக அளவில் வளர்த்த மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம நெல் பயிர் ஏதோ வச்சுருக்கோம்னு வைங்க. நெல் போடுறோம் அப்படின்னா நெல் வரப்பு ஓரங்களில் பனை மரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த காலங்களில் வந்து மரம் ஏறுறதுக்கு அந்த கல் இறக்குனாங்க, தெளுவு இறக்குனாங்க, கருப்பட்டி செஞ்சாங்க. அதனால் வந்து அதுக்குன்னு ஆட்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு வருஷங்களும் மரம் ஏறி மரத்தை சுத்தமாக வச்சுருப்பாங்க. காட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு ஓலையோ எதுவுமே கீழே விழுகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுத்தமாக இருக்குங்க.
இப்போ வந்து நம்ம டெக்னாலஜி வந்துடுச்சு. இப்போ நெல் அறுக்கிறதுக்கெல்லாம் வந்து மிஷின் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து நெல் போட்டிருக்கோம். நெல் போட்டதுக்கப்புறம் நெல் நல்லா வந்து கதிர் முத்தி கதிர் அறுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது பனை மரத்தில் இருக்கக்கூடிய பனங்காய்களோ இல்லை பனை ஓலைகளோ வந்து நம்ம நெல் பயிர் மேலே கீழே விழுந்துடும். அப்போ வந்து மிஷின் வந்து நெல் பயிர் அறுவடை செய்யும்போது இந்த ஓலைகள் வந்து பயங்கரமான தொந்தரவுகள் கொடுக்குங்க. மிஷின்களுக்கு வந்து அதிக அளவில் சேதத்தை கொடுக்கும். அதனாலேயே வந்து விவசாய மக்கள் வந்து பயிர் செய்யக்கூடிய இடங்களில் பனை மரம் வளர்த்துறத தவிர்த்துக்கிறாங்க. இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு அழிவுக்குண்டான காரணமாக இருக்குதுங்க. இது மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பனை மரத்தோடைய தேவைகளும் குறைஞ்சி போச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம கம்பி கயிறு இதெல்லாம் வந்து மரங்களை வந்து கட்டுறதுக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் வந்து பனை மரத்தில் இருக்கக்கூடிய நார்களை தான் அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய பனை இதையே நாரை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அந்த கருக்கு இருக்குது பார்த்துருக்கீங்களா, பனை ஓலையில் இருந்தால் அந்த பயங்கரமான கூர்மையான பகுதியாக இருக்கும். அந்த பகுதியை நீங்கள் கையை வச்சு இழுத்தீங்கன்னா உங்கள் கையை வந்து பிளேடில் அறுத்த மாதிரி காயமாயிரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஆடு மாடுகளை வந்து பட்டி ஓட்டுறதுக்காகவும் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இப்போ தற்காலங்களில் அதெல்லாம் இப்போ யாருமே பயன்படுத்துறதில்ல. ஏன்னா அது ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம தொடர்ந்து பராமரிச்சுட்டே இருக்கணும். அது பராமரிக்க முடியாத காரணத்தினால இப்போல்லாம் யாருமே பண்ணுறது இல்லைங்க. பனை மரங்கள் இருந்தாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரண இடத்துலையே வந்து நிறைய தொந்தரவுகள் கொடுக்குறதுனால வளர்த்துறதுக்கு யாரும் விருப்பப்படுறதில்ல. இப்போ எப்படி பனை மரத்தை காப்பாற்றலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது ஒரு சின்ன விஷயந்தாங்க. என்ன அப்படின்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மலைப்பகுதிகள் இருக்குது. நம்ம முருகன் கோயிலே எடுத்துக்கிட்டோம்னா கூட மலைப்பகுதியில் தான் இருக்கும். ஆனால் மலைப்பகுதியில் பார்த்திங்கன்னா நிறையா இடங்கள்ல வந்து மரங்களே இல்லாமல் சும்மா வெறும் மண் மட்டும்தான் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்து ஓரளவுக்கு வேள மரங்கள்லாம் நிறையா முளைச்சிருக்குங்க. நல்ல மரங்களே இருக்காது. இந்த மாதிரியான மலைப்பகுதியில் வந்து நம்ம பனம் பழம் இருக்குது இல்லைங்களா, பனம் பழம் விழுகக்கூடிய சீசனில் மலையோட உச்சியோட பகுதியில் நம்ம கொண்டு போய் பனம்பழத்தை விதைச்சோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 100 மரம் 100 பனம்பழம் விதைச்சாலே போதும். உச்சியில், அதாவது இப்படி மலை இப்படி இருக்குது அப்படின்னாங்க, அந்த மலையோட உச்சியில் நம்ம போய் விதைக்கும் போது என்னாகும் அப்படின்னா காலங்கள் செல்ல அந்த பனைமரம் விதைச்ச பனைமரம் வந்து மலைகள்லேருந்து நல்லா பெருசாகி திருப்பி அது அங்கேருந்து பனம்பழம் கீழே விழுகும்போது என்ன ஆகுனாங்க, இப்படி மேடான பகுதியில் வச்சுருக்கும் போது பனம்பழம் உருண்டு இறக்கமான பகுதிக்கு தான் வரும், திருப்பி மேலே போகாது. அப்படியே கொஞ்சம் காலங்கள் ஆக ஆக என்னாகும் அப்படின்னாங்க, அந்த மலைகளை சுற்றி பனந்தோப்புகள் அதிகமாக உருவாகிடும். சரி, இந்த மாதிரி பனந்தோப்புகள் உருவாகும் போது என்னென்ன நன்மைகள் இருக்குது மலைகளுக்கு அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, முதல் விஷயம் மண்ணரிப்பு வந்து நடக்கவே நடக்காதுங்க. எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும் அந்த பனை மரத்தை தாண்டி மலையில் அந்த மழை நீர் வந்து வேகமாக ஓடி வர முடியாது. என்ன காரணம் அப்படின்னாங்க, பனை மரத்தில் வந்து ஓலைகள்லாம் நிறைய இருக்கிறதுனால நிறைய குருவிகள் வந்து கூடு கட்டுங்க. குருவிகள் கூடு கட்டும்போது அது எங்கெங்கேயோ சாப்பிட்டுட்டு வந்த விதைகள் எல்லாமே அந்த பனை மரத்தடியில் தான் கீழே விழுகும். அந்த பனை மரத்தடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடிகளும் நிறையா வேப்ப மரங்களும் நிறைய முளைச்சிருக்குங்க. ஒரு மழை பெய்யுது அப்படின்னா அந்த தண்ணி அடிச்சிட்டு போக முடியாது. பனை மரத்தோட வேர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கெட்டித்தனமாக இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஸோ அதையும் தாண்டி வந்து மழை நீர்னால வேகமாக மண் சரிவை எதுவும் ஏற்படுத்தாது. இதை நம்ம பயன்படுத்தலாம். ரெண்டாவது, மலைகளில் இருக்கக்கூடிய பனை மரங்களால் மின்கம்பங்களுக்கு எந்த சேதாரமும் கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சைடு வந்து நாம் பனை மரங்கள் வளர்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மின்கம்பம் போகுதுன்னு வச்சுங்க. ஏதாச்சும் ஒரு காற்று காலத்தில் பனை மரங்கள் சாஞ்சிச்சு அப்படின்னா அந்த மின்கம்பத்து மேலே தான் சாயும். அதுக்காக நிறைய செலவுகள் வரும். அதனாலே நிறைய பேர் வந்து வளர்த்துறதை தவிர்த்துக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய ஓலைகள் வந்து அந்த மின்கம்பத்து மேலே விழுந்து அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்துறதுனாலே நிறைய பேர் தவிர்த்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து மலையான பகுதியில் வந்து இருக்காது. எந்த கட்டடமும் இருக்காது. எந்த ஒரு நம்மளுடைய தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது. இப்படி வந்து ஒரு 100 மரங்கள் நட்டுட்டு ஒரு 100 வருடங்கள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மலை முழுசுமே வந்து பனந்தோப்பாக இருக்குங்க. அந்த பனந்தோப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் முளைச்சி நிறையா மரங்கள் உருவாகிருக்கும். பறவைகளுடைய சரணாலயமாகவே தன்னால் உருவாகுங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு வறட்சி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல பனை மரங்கள் வந்து தாங்குமா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. சமவெளி பகுதியில் தாங்கிறதில்ல, ஒரு மலைப்பகுதியில் தாங்குமா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. தப்பிச்சிச்சு அப்படின்னா இருந்துட்டு போகுதுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மரங்களை நிறைய நடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க மூலிமா மட்டும்தான் வந்து இந்த பனை மரத்தை காப்பாற்ற முடியும். நம்ம தோட்டத்தில் காய் இருந்துச்சு அப்படின்னா விவசாய பெருமக்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வருஷத்துக்கு ஒரு 5 பழத்தை எடுத்துக்கொண்டு போய் மலை உச்சியில் வச்சுட்டு வந்தால் அதில் ஒன்று ஒன்று முளைச்சா கூட நம்ம மிகப்பெரிய ஒரு பனந்தோப்பு உருவாக்க முடியும். இதனால் யாருக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நன்மைகள் மட்டும்தான். ஒரு மிகப்பெரிய வறட்சி, ஒரு பஞ்சமே வந்தாலும் அந்த டைமில் இந்த பனை மரங்கள்கிட்டருந்து வரக்கூடிய நொங்காகட்டும், பனம்பழமாகட்டும், பனஞ்சீப்பையாகட்டும், பணத்தோட வேராகட்டும், பனங்கிழங்காகட்டும், இதன் மூலிமா நம்ம வந்து மிகப்பெரிய பஞ்சத்தை கூட நம்மளால் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இந்த பனை மரத்துக்கு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.